قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கிற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய அளப்பெரும் அருளால் இறையருள் பெற்ற நல்லவர்கள் என்கிற அற்புதமான நிகழ்ச்சியில் உங்களிடத்திலே கலந்துரையாடல் செய்வதற்கு, உங்களிடத்திலே ஒரு சில நிகழ்வுகளை எடுத்து சொல்வதற்குண்டான வாய்ப்பை எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா எனக்கு தந்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். இறையருள் பெற்ற நல்லவர்கள். அல்லாஹ் குர்ஆனிலே அல்ஹம்து சூராவிலே ஒரு துவாவை நமக்கு கற்றுக் கொடுக்குகின்றான். ஒவ்வொரு தொழுகையிலேயும் ஒவ்வொரு ரகாத்திலேயும் அந்த துவாவை நாம் அல்லாஹுவிடத்திலே கேட்பது நம் மீது கடமை. என்ன துவா அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான்? நாம் தொழுகையிலே கேட்கின்றோம், இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான பாதை எங்களுக்கு நீ காட்டுவாயாக. அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், நேரான பாதை எது? சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாரின் மீது அருள் புரிந்திருக்கிறாயோ அந்த பாதை தான் நேரான பாதை, அந்த பாதை எங்களுக்கு நீ காட்டுவாயாக என்று நாம் துவா செய்கின்றோம். அப்ப இறையருள் பெற்றவர்களுடைய பாதையை, நேரான பாதை, அந்த பாதையை அல்லாஹ் நமக்கு காட்டி அதன்படி நாம் வாழ வேண்டும் என்று இந்த வசனத்திலே நம்மை துவா செய்ய சொல்லி அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். இப்ப அடுத்து கேள்வி வருது, இறையருள் பெற்றவர்கள் யார் என்ற ஒரு கேள்வி வருது. சூரத்து நிசாவிலே அல்லாஹ் ஒரு வசனத்திலே அதற்கு பதில் வைத்திருக்கிறான். அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வசித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். இறையருள் பெற்றவர்கள் யார் என்றால் நபிமார்கள் என்பவர்களும், அதற்கு அடுத்து சித்தீகீன்கள் என்கிற உண்மையாளர்கள், அதற்கு அடுத்து அல்லாஹ் மூணாவது அந்தஸ்திலே ஷுஹதாக்கள் என்கிற அல்லாஹுவின் பாதையில் தன் உயிரை நீத்த ஷஹீதுகள் அவர்கள், அடுத்து மூ நான்காவது சாலிஹீன்கள் என்கிற நல்லவர்கள். இந்த நான்கு சமூகத்தை அல்லாஹ் இறையருள் பெற்றவர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்ப நாம் நபிமார்களுடைய வாழ்க்கையாக நம் வாழ்க்கையை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஷுஹதாக்களின் வாழ்க்கையாக, சித்தீக்கீன்களுடைய வாழ்க்கையாக, சாலிஹீன்கள் என்கிற நல்லவர்களுடைய வாழ்க்கையாக நம் வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹுடைய நோக்கம். அப்ப இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இறையருள் பெற்ற சாலிஹீன்களிலே கட்டுப்பட்ட நல்லவர்களுடைய வாழ்க்கையை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் அலசுவோம். எவ்வளவோ நல்லவர்கள் சாலிஹீன்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் நிரப்பமாக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையை படிக்கிற போது அவ்வளவு அற்புதமான செய்திகளும் வாழ்க்கையினுடைய படிப்பனையும் வாழ்க்கையினுடைய முன்மாதிரியும் அதிலே அடங்கி இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைய நாள், இன்றைய நிகழ்ச்சியில் ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கிற ஒரு மிகப்பெரிய ஞானி, இறை நேச செல்வர், நல்லவர், மிகப்பெரிய ஆலிம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். ஹாத்தமுல் அசம் அற்புதமான பேர். ஹாத்தம் என்பது அவர்களுடைய பெயர். அசம் என்பது அதனுடைய அரபியினுடைய அர்த்தம் என்னவென்றால் செவிடு என்று அர்த்தம். செவிட்டு ஹாத்தம் என்பதுதான் அவர்களுக்குரிய பெயர். அது என்னங்க செவிட்டு ஹாத்தம்னு பேர் வைப்பார்கள் என்றால், இந்த பெயருக்கான காரணம் கூட ஒரு அற்புதமான வாழ்க்கை நிகழ்வு. ஒரு நாள் அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர்களிடத்திலே ஒரு மசாலா கேட்பதற்காக, ஒரு சட்டம் கேட்பதற்காக ஒரு பெண்மணி வருகிறார்கள். வந்து சட்டம் கேட்கிறார்கள். கேட்டுக்கொண்டிருக்கிற போது அந்த பெண்மணிக்கு சத்தமாக காத்து பிரிந்து விடுகிறது. சத்தமாக காத்து பிரிந்தவுடன் நமக்கே ஒரு சபையிலே சத்தமாக காத்து பிரிகிற போது ஒரு சங்கூச்சம் ஏற்படும், ஒரு அசிங்கம், ஒரு கேவலம், ஒரு குற்ற உணர்வு, ஒரு அசிங்கம் நமக்கு இருக்கும். அந்த பெண்மணிக்கும் அந்த உணர்வு, ஆஹா என்ன ஒரு மிகப்பெரிய ஆலிமு முன்னிலையில் நமக்கு இது போன்ற சத்தமாக காத்து பிரிந்து விட்டதே என்று வேர்த்து கொட்ட ஆரம்பித்து விட்டது அந்த பெண்மணிக்கு. இதை உணர்ந்து கொண்ட ஹாத்தம் ரஹ்மத்துல்லா அலைஹி அந்த பெண்மணியிடத்திலே கேட்கிறார்கள், கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க, என் காதுல விழுகல என்கிறார்கள். செவிடரை போன்று பாவனை செய்கிறார்கள். அப்போதுதான் அந்த பெண்மணிக்கு மகிழ்ச்சி, ஆஹா நமக்கு சத்தமாக காத்து பிரிந்தது இவர்களுக்கு கேட்கவில்லை போல் இருக்கிறது என்று அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். வரலாற்றிலே எழுதுகிறார்கள், அந்த பெண்மணி மரணிப்பதற்கு பதினைந்து வருடங்களாகிறது. அந்த பதினைந்து வருடமும் ஹாத்தம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி செவிடராகவே வாழ்கிறார்கள். யார் என்ன வந்து கேட்டாலும் சத்தமா சொல்லுங்கன்னு வாங்க. கேட்கிறவங்க என்ன நினைச்சுக்குவாங்கன்னா, ஒருவேளை இவங்களுக்கு கொஞ்சம் காது கேட்காத போல இருக்கு அப்படின்ட்டு. இப்படி அந்த ஒரு முஸ்லீமான ஒரு பெண்மணியுடைய உள்ளம் நோவினை எந்த விதத்திலும் நம் மூலமாக அடைந்து விடக்கூடாது, கஷ்டம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தன் வாழ்க்கை முழுக்க பதினைந்து வருடம் செவிடராகவே பாவனை செய்து வாழ்ந்ததால் இவர்களுக்கு சிறப்பு பெயராக வரலாற்றிலே செவிட்ட ஹாத்தம், ஹாத்தமுல் அசம் என்றொரு பெயரை சிறப்பு பெயராக சொல்லியிருக்கிறார்கள். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, ஹாத்தமுல் அசமுடைய வாழ்க்கையில் எவ்வளவு அற்புதமான படிப்பினை, எவ்வளவு அற்புதமான படிப்பினை. நாம் எந்த விதத்திலும் சொல்லாலோ செயலாலோ நம் எண்ணத்தாலோ எந்த விதத்திலும் ஒரு முஸ்லீமான ஒரு ஆண் பெண்ணுடைய மனதை நோவினப்படுத்தி விடக்கூடாது என்பது அற்புதமான வாழ்க்கை படிப்பினை இந்த நிகழ்ச்சியில் அமைந்திருக்கிறது. இன்னும் ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாவுடைய வாழ்க்கையில் நிறைய நிகழ்வுகள் இருக்கிறது.
ஒரு நாள் அவர்கள் இடத்திலே ஒரு நபர் வருகிறார். ஆசிம் இப்னு யூசுப் என்கிற நபர் வந்து கேட்கிறார், ஹாத்தம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களே, நீங்கள் பெரிய ஆலிம் என்று சொல்கிறீர்கள், சொல்லப்படுகிறீர்கள், நீங்கள் எப்படி தொழுகுவீர்கள் என்று கேட்கிறார்கள். எப்படி நீங்க தொழுகுவீங்கன்னு கேட்கிறாங்க. உடனே ஹாத்தம் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நான் ரெண்டு ஒலு செய்வேன் என்கிறார்கள். ரெண்டு ஒலு, ரெண்டு ஒலுவா? பொதுவா எல்லாருமே ஒரு ஒலு தான் செய்வாங்க, இவங்க ரெண்டு ஒலு செய்வார்கள். என்ன ரெண்டு ஒலு என்று கேட்டபோது ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, மத்தவங்க மாதிரி உடல் உறுப்புக்கு நான் ஒரு ஒலு செய்வேன், இன்னொன்று தொழுகை என்பது அல்லாஹ்விடத்திலே ஆஜராகக்கூடியது, அல்லாஹ்விடத்திலே பேசக்கூடியது, முஃமினுடைய மேராஜ் அது. எனவே தொழுகைக்கு போவதற்கு முன்னதாக நான் செய்த பாவத்திற்கு இஸ்திக்ஃபார் செய்து என் உள்ளத்தை ஒது செய்து கொள்வேன் என்கிறார்கள். உள்ளத்தை ஒது செஞ்சுக்குவாங்களாம். பிறகு அப்ப உடல் உறுப்புக்கு ஒரு ஒலு, உள்ளத்திற்கு ஒரு ஒலு, இந்த ரெண்டு ஒலுவுக்கு பிறகு நான் போய் என்ன செய்வேன்? தொழுகைக்காக ஒரு இடத்திலே ஆசுவாசமாக உட்காருவேன். உடல் உறுப்புகள் எல்லாம் ராகத்தான பிறகு எந்திரித்து அல்லாஹ்வின் முன்னிலையில் நிற்பேன். எந்த அடிப்படையில் நிற்பேன் என்றால், என் இரண்டு புருவங்களுக்கு மத்தியிலே காபத்துல்லா இருப்பதாக நான் நினைத்துக் கொள்வேன். என்னுடைய வலது பக்கம் சொர்க்கம் இருப்பதாக நினைத்துக் கொள்வேன், இடது பக்கம் நரகம் இருப்பதாக நினைத்துக் கொள்வேன். என் காலுக்கு கீழே சிராத்துல் முஸ்தகீம் பாலம் இருப்பதாக நினைத்துக் கொள்வேன். எனக்கு பின்னால் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் என் ரூஹை வாங்குவதற்கு தயாராக நிலையிலே இருக்கிறார்கள் என்று நான் நினைத்துக் கொள்வேன். இந்த இறை அச்ச இந்த அச்சத்தோடு, இந்த எண்ணத்தோடு நான் அப்படியே தொழுது முடித்து விட்டு அல்லாஹ்விடத்திலே நான் இறையஞ்சுவேன். யா அல்லாஹ், என் தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா ஏற்றுக்கொள்ள மாட்டானா என்ற பயத்துடனும் ஆதரவோடும் நான் உட்கார்ந்து இருப்பேன் என்று ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதில் சொன்னார்கள். வந்த ஆசிம் இப்னு யூசுப் கேட்டார்கள், எப்படி எத்தனை வருஷமா இந்த மாதிரி நீங்க தொழுகிறீங்க அப்படின்னு கேட்டப்ப இவங்க சொன்னாங்க, ஒரு முப்பது வருஷமா இப்படித்தான் தொழுகிறேன் அப்படின்ட்டாங்க. ஆச்சரியப்பட்டு போய்விட்டார்கள். நமக்கே ஆச்சரியமாக அல்லவா இருக்கிறது. தொழுகையில எத்தனை சிந்தனைகள், எத்தனை எண்ண ஓட்டங்கள், எவ்வளவு சிந்தனை மாற்றங்கள் ஏற்படுகிறது. ஆனால் முப்பது வருடமாக இந்த ஒரு அமைப்பிலே காபத்துல்லாவை தன் புருவத்திற்கு நேராக நினைத்து கொண்டு வலது பக்கம் சொர்க்கம், இடது பக்கம் நரகம், கீழே சிராத்துல் முஸ்தகீம் பாலம், பின்னால் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் ரூஹை கைப்பற்றுவதற்கு ரெடியாக இருப்பதை போன்றொரு எண்ணம், இவ்வளவு ஒரு அற்புதமாக தொழுதுவிட்டும் கூட தன் தொழுகை அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுமா ஏற்றுக்கொள்ளப்படாதா என்கிற பய உணர்வோடு அவர்கள் அமர்ந்திருந்திருக்கிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு அவர்கள் இரையச்சத்தோடு தொழுதிருக்கிறார்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ் அதை போன்றொரு இரையச்சமிக்க தொழுகையாக நம் தொழுகையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வந்தவர் சொன்னாராம், அப்ப நான் முப்பது வருஷம் தொழுகையை கலா செய்யணும் போல இருக்கு அப்படின்றாராம். இப்ப எந்த அளவுக்கு பாருங்க, பெரியார்களை பொறுத்த மட்டில், நல்லவர்களை பொறுத்த மட்டில், இறை அருள் பெற்ற நல்லவர்களை பொறுத்த மட்டில் ஒரு நிமிடம் கூட அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செய்துவிடக் கூடாது என்ற அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தான் இறைநேசர்கள், நல்லவர்கள் என்பவர்கள். ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இர்ஷாதுல் இபாத் என்ற அற்புதமான கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற நிகழ்வு. ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி ஒரு நாள் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறார்கள், கடுமையாக அழுதுகிறார்கள். வந்தவர்கள் ஒரு மனிதர் வந்து கேட்டார், இஸ்ஹாக்குல் புகாரி என்ற ஒரு மனிதர் வந்து கேட்டார், ஏன் இப்படி அழுகிறீங்க என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு நேர ஜமாத் தொழுகையை நான் விட்டுவிட்டேன், ஒரு வக்து ஜமாத்தை நான் விட்டுவிட்டேன், மிஸ் பண்ணிட்டேன், அதனால என்னால தாங்க முடியல, இந்த ஒரு வக்து ஜமாத்தை விட்டுட்டேன்றதுக்காகத்தான் நான் அழுகிறேன். ஆனா இதுக்கு யாருமே எனக்கு ஆறுதல் சொல்ல வரமாட்டாங்க. இதுவே என்னுடைய குழந்தை மரணித்து இருந்தால் எல்லாரும் வரிஞ்சு கட்டிட்டு வந்து எனக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுக்காக பொறுமையா இருந்து கொள்ளுங்கள் என்று ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள். என் பிள்ளைகள் எல்லோரும் மரணித்தாலும் எனக்கு லேசானதுதான், ஆனால் எனக்கு ஒரு வக்து ஜமாத்து நான் விட்டுவிட்டால் அது எனக்கு மிகவும் கடுமையானது என்று ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி அழுதார்களாம். அப்ப தன்னுடைய குழந்தைகளை விட எல்லாவற்றையும் விட அல்லாஹ் ரசூல் காட்டி கொடுத்த அந்த வழிமுறைதான் எல்லாவற்றையும் விட மேலானது என்று வாழ்ந்தவர்கள் தான் நல்லவர்கள். அந்த நல்லவர்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தான் ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எவ்வளவு அற்புதமான வாழ்க்கையை பாருங்கள். இன்னும் நிறைய நிகழ்வுகள். ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பல்க் என்கிற ஒரு நாட்டிற்கு சொற்பொழிவாற்ற சென்றிருக்கிறார்கள். கடுமையான சொற்ப பயங்கரமான சொற்பொழிவு. சொற்பொழிவு ஆற்றிய பிறகு ஒரு துவா நடக்கிறது, துவா மஜ்லிஸ். அந்த மஜ்லிஸிலே கஃபனை திருடி புடைக்கிற ஒரு கஃபன் திருடனும் கலந்து கொள்கிறான். கஃபன் திருடன் அந்த காலத்தில் இருப்பாங்க. அடக்கம் பண்ண போன பிறகு கபரை தோண்டி கஃபனை கிழிச்சு எடுத்துட்டு என்ன செஞ்சிருவோம், அதை வித்து சாப்பிடுறவங்க. இது கஃபன் திருடவர்களும் அன்று இருந்தார்கள். அந்த ஹாத்தமுல் ரஹமத்துல்லாஹியுடைய சபையில ஒரு கஃபன் திருடனும் இருந்தான். எல்லாரும் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள், துவா செய்கிறார்கள். அந்த துவாவிற்கு இவரும் ஆமீன் சொல்கிறார்கள். அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னித்து விட்டான். ஆனா அந்த நைட்டு சபை முடிந்த பிறகு ஹாத்தமுல் அசம் ரஹமத்துல்லாருடைய சபையிலே கலந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே இறையஞ்சி பாவ மன்னிப்பு பெற்ற பிறகும் அதே இரவன்று மீண்டும் கஃன் திருடுவதற்கு போயிட்டார். கஃன் திருட போயிட்டார். கஃன் திருடுறதுக்காக என்ன செஞ்சிருக்கிறாரு, உட்கார்ந்து கஃன் திருடலான்னு சொல்லி ஒரு கபரை தோண்டுகிறார். அல்லாஹ் நாடினால் எதையும் நடத்தி காட்டுவான். மரணித்தவனையும் பேச வைக்கிற ஆற்றல் அல்லாஹ்வுக்கு உண்டு.
அல்லாஹ் அந்த மையத்தை பேச வைக்கிறான். நீ ஹாத்தம் ரஹமத்துல்லாருடைய சபையிலே பாவ மன்னிப்பு பெற்ற பிறகும் கூட, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு பெற்ற பிறகும் மீண்டும் இந்த பாவத்தை செய்கிறாயா என்று அந்த மையத்தை அல்லாஹ் பேச வைத்தான். அவர் திடுக்கிட்டார். பயந்து போய் அழுது கொண்டே ஹாத்தமுல் அசம் ரஹமத்துல்லாவுடைய சபையிலே வந்து சொல்கிறார், உங்கள் சபையிலே நான் கலந்து கொண்டு துஆ செய்தேன், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்டேன், அதற்கு பிறகும் நான் கஃன் திருட சென்றேன், அந்த மையத்தை அல்லாஹ் பேச வைத்து விட்டான் என்று அந்த அந்த மனிதர் ஹாத்தமுல் அசம் ரஹமத்துல்லா இடத்திலே வந்து அழுகிறார். ஹாத்தமுல் அசம் ரஹமத்துல்லா அலைஹி கேட்கிறார்கள், சரி, நீ எத்தனை வருடமாக எத்தனை வருடமாக நீ என்ன செய்யற, இந்த வேலையை நீ செய்யற என்று கேட்கிறார்கள். ஒரு இருபது வருடமாக கஃன் திருடி பொழைக்கிறேன்டாங்க. இருபது வருடம். கேட்டாங்க, எத்தனை கபரை நீ தோண்டி கஃனை திருடி இருக்கிறாய்? கேட்டா சொன்னான, ஏழாயிரம் கபறுகளை நான் தோண்டி நான் கஃனை திருடி இருக்கிறேன் என்று அந்த மனிதர் சொன்னார். கேட்டு திடுக்கிட்டார்கள். அடுத்து கேட்டாங்க, நீ தோண்டின ஏழாயிரமும் முஸ்லிமான ஜனாசாவா அல்லது முஸ்லிம் இல்லாத ஜனாசாவா? அவர் சொல்றாரு, ஏழாயிரமே முஸ்லிமான ஜனாசா தான் அப்படின்னு சொல்றாரு. உடனே ஹாத்தமுல் அசம் ரஹமத்துல்லாஹி கேட்டாங்க, நீ தோண்டின ஏழாயிரம் மையத்துகளில் எத்தனை பேருடைய மையத்து கிபுலாவை நோக்கி இருந்தது? பொதுவா நம்ம அடக்கம் பண்ணும் போது முகம் கிபுலாவை நோக்கி தான் வச்சுட்டு போவாங்க அடக்கம் பண்றவங்க. இவர் சரியில்லாத அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளானவராக இருந்தால் அந்த முகம் ஆட்டோமேட்டிக்காக கிபிலாவை விட்டு மலக்குமார்கள் திருப்பி வைத்து விடுவார்கள். இவர்கிட்ட சொல்லப்படுது, இவர் சொல்றாரு, கிட்டத்தட்ட ஒரு அறிவிப்புல முன்னூறு ஜனாசா, ஏழாயிரத்துல வெறும் முன்னூறு ஜனாசா மையத்து மட்டும்தான் முகம் கிபிலாவை நோக்கி இருந்தது, மீதி மையத்துகளுடைய முகம் கிபிலாவை விட்டு திருப்பப்பட்டிருந்தது என்று சொல்கிறார்கள். இதை கேட்டோன ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பயந்து போய் அப்படி மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. யோசிக்கணும், எந்த அளவிற்கு இரையச்சம் பாருங்கள். இவ்வளவு பேணுதல் மிக்க வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்தும் கூட அவர்களுடைய மனதிலே நம் முகம் அடக்கப்பட்ட பிறகு கிப்லாவை விட்டு திருப்பப்பட்டு விடுமோ என்று ஒரு பயம். அவர் மஜ்லிஸ்ல கலந்து கொண்ட இவ்வளோ மிகப்பெரிய பாவம் செய்தவருடைய பாவமும் அவர் துவா செய்து அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்ட அந்த மஜ்லிஸிலே கலந்து கொண்டதால் இவருக்கே பாவ மன்னிப்பு பெற்றார்கள் என்றால், இப்படி உயர்ந்த அந்தஸ்து மிக்க ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆனால் எந்த அளவிற்கு தன் மறுமையின் வாழ்க்கையை நினைத்து பயந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் யோசிக்கணும். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய நாளில் ஹாத்தமுல் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்று இரையச்சம் மிக்கவர்களாக நம் தொழுகையை ஆக்கிவிட்டு பிறர் மனம் நோகாதவர்களாக நம் வாழ்க்கையை ஆக்கிக் கொண்டு அல்லாஹுவை எந்த நேரத்திலும் பயந்தவர்களாக நம் மறுமை வாழ்க்கையை நோக்கி நாம் தயாரிப்பில ஈடுபடக்கூடியவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறியவனாக இன்றைய அற்புதமான நிகழ்ச்சியான அன்அம்த அலைஹிம் இறையருள் பெற்ற நல்லவர்களுடைய நிகழ்ச்சி இதுவே நிறைவேறுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.